Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. கோவில்பட்டி அருகே மும்மலைப்பட்டி கிராமத்தில் ஶ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி மற்றும் முனீஸ்வரன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மும்மலைப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஶ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி திருக்கோவிலில் மற்றும் இலுப்பையூரணி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று மகா கும்பாபிஷேகம், காப்பு கட்டுதல், கும்பத்தில் தீர்த்தத்தை நிரப்பப்பட்டு கோவில் வலம் வந்து யாகசாலையில் எழுந்தருள மற்றும் யாகசாலையில் தீர்த்த குடங்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இத்திருக்கோவிலில் அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, சண்முக ஜபம் மற்றும் சிறப்பு பூஜைகளும், கணபதி ஹோமம், தன பூஜை, நவகிரக பூஜை, கோ பூஜை, யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. மேளதாளங்கள் முழங்க யாகசாலையில் இருந்து தீர்த்த குடங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு மேளதாளங்கள் முழங்க திருக்கோவில் பிரகாரம் வழியாக எடுத்து வந்து கோபுர கலசத்துக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் ஶ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரன் சாமிக்கு இருபத்தோரு அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஹலோ.
मासास्ते भूयो विष्करणमासा।
கட்டிலாம். ஓகே அண்ணாச்சி.